அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஒரு ஜாதகத்துல புகழ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புகழ் ஏன் வரணும் அப்படின்னா, புகழ் தான் ஒரு மனித வாழ்க்கையில மிகப்பெரிய உந்து சக்தி. ஒரு சாதாரண மனிதனுக்கும் புகழ் பெற்ற மனிதனுக்கும் கட்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு காரணமே அந்த புகழ் தான். அப்ப புகழ் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில உங்களுக்கென்ற ஒரு தனி இடத்தை பிடித்தால் உங்களுக்கு புகழ் இருக்கும். அப்ப புகழ் எப்படி கிடைக்கும்? அதுக்கு என்ன ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத இன்றைய பதிவுல நான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப சூரியனை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி சந்திரனை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இதுக்கு யாருக்கும் இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை. இவங்க தான் சூரியன், இவங்க தான் சந்திரன் யாரும் சொல்லித்தர தேவையில்லை. அப்போ புகழ் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் புகழ்னு அர்த்தம். எல்லாருக்கும் தெரிந்தவர் என்ன இருக்கும்? புகழ் பெற்ற நபரா இருப்பார் இல்லையா? அப்ப சூரியனும் எல்லாத்துக்கும் தெரியும், சந்திரனும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப புகழுக்குரிய காரக கிரகங்கள் ரெண்டு. சூரியனும் புகழ தரும், சந்திரனும் புகழ தரும். அதை எப்படி சார் ரெண்டுமே புகழ கொடுத்தா ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்னன்னு ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்க. சூரியன் அப்படிங்கிறது நீண்ட கால நெடிய புகழை தரும். அதாவது சந்திரன் அப்படிங்கிறது 5 நாள் தேய்பிறை, 5 நாள் வளர்பிறைனால சந்திரன் தரக்கூடிய புகழ் குறுகிய கால புகழ் சந்திரன் தரும். நீண்ட கால புகழை தர்றது அது சூரியன் தரும். அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு புகழ் உண்டு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு டிக் பண்ணிக்கலாம். பாதிப்புனா என்ன சார்னா, எல்லாத்துக்கும் எப்பயுமே தெரிஞ்ச மாதிரி தான். சூரியனும் சந்திரனும் 6, 8, 12 இருக்கக்கூடாது, திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாது, பாதகத்துல இருக்கக்கூடாது, நீசமா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே அவங்க வலுவா இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த அமைப்புல இருக்கக்கூடாது. 6, 8, 12 திதி சூன்யம் பாதகத்துல இந்த மாதிரி இல்லாம இருந்தா அது பாதிப்பு இல்லாம இருக்காங்கன்னு அர்த்தம். சரி, சூரியனும் சந்திரனும் நல்லா இருக்காங்க, இவங்க மட்டும் புகழுக்கு போதுமா அப்படின்னு கேட்டா இவங்க ரெண்டு பேருமே புகழுக்கு போதும். அதே சமயத்துல ஒரு விஷயம் நடைபெறப்ப நம்ம காரகத்தையும் பார்க்கணும், பாவகத்தையும் பார்க்கணும். அப்ப புகழுக்கு உண்டான காரக கிரகங்கள் சூரியனும் சந்திரனும் நம்ம சொல்லியாச்சு. அப்ப பாவங்கள் என்ன அப்படின்னா, 5ஆம் இடமும் புகழை தரும், 9ஆம் இடமும் புகழை தரும். இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 5ஆம் இடம் தரக்கூடிய புகழ் வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்கும். 9ஆம் இடம் தரக்கூடிய புகழ் வந்து நீண்ட காலம் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ ஒரு ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் நல்லா இருக்காங்க, 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் வலுவா இருக்காங்க, 5ஆம் இடம் 9ஆம் இடம் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகம் சூப்பரான புகழை பெறுவார் அப்படின்னு அர்த்தம். அவருக்கு புகழ் அதிகமாக இருக்கும். அவருக்கு யாரும் அறிமுகப்படுத்த தேவையில்லை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிற வள்ளுவர் வாக்குக்கேற்ப இந்த அமைப்புடைய ஜாதகர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் புகழ் பெற்று விளங்குவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே வேணாம். அப்போ ஒரு செயல் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கணும்னா அது சம்பந்தப்பட்ட பாவத்தையும் பார்க்கணும், சம்பந்தப்பட்ட கிரகத்தையும் பார்க்கணும். பாவமும் கிரகமும் நல்லபடியா இருந்துவிட்டா அந்த ஜாதகருக்கு அந்த கொடுப்பனை, அந்த விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப நம்ம புகழுக்குண்டான காரக கிரகமான சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து புகழை குறிக்கக்கூடிய பாவங்களான 5ம் 9ம் வலுவாக இருந்துவிட்டால் நிச்சயமாய் இந்த அமைப்புடைய ஜாதகர் கண்டிப்பா வாழ்க்கையில் புகழ் அடைந்தே தீருவார் என்பது மறக்க முடியாத உண்மை. இவை அனைத்தும் பொதுவான தகவல்களே. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.